வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, காலமறிதல். இந்த காலமறிதல் அப்படின்ற அதிகாரத்தில் வந்து எந்த காலத்தில் வந்து எந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அந்த காலம் அறிந்து அந்த விஷயங்கள் செய்வதால் ஏற்படக்கூடிய பயன்கள், அந்த காலம் அறியாமல் ஒரு விஷயத்தை செய்வதால் ஏற்படக்கூடிய தீமைகள் இப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. பத்து குறளில் இந்த அதிகாரம் முழுமையாக. முதல் குறளை வந்து ரொம்ப வந்து நல்லா இருக்கும். அந்த காலத்தின் கட்டாயத்தால் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வலிமையானவர்களுக்கும் வலிமையற்றவர்களுக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு குறளாக வந்து இந்த அதிகாரத்தில் வந்து பார்க்கலாம். குறள் எண் நானூற்றி எண்பத்தி ஒன்று. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகழ்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். பகல் வெல்லும் கூகையை காக்கை, அதாவது பகற்பொழுதில் வென்றுவிடும் தன்னை விட வலிமை மிக்க கோடானை. கோடான் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம ஆந்தை அப்படின்னு புரிகிற மாதிரி எடுத்துக்கலாம். காலையில் பார்த்தீங்கன்னா ஆந்தைக்கு வந்து கண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலை பொழுதில் பகற்பொழுதில் வென்றுவிடும். எதை? கோடானை. எது வென்றுவிடும்? காக்கையானது வென்றுவிடும். ஏன்னா ஆந்தை வந்து வலிமை மிக்கது, அதை வந்து பகற்பொழுதில் எது வென்றுவிடும்? காக்கையானது வென்றுவிடும். இகல் வெல்லும், அதாவது பகையை வெல்ல நினைக்கும் வேந்தற்கு அரசர்க்கு வேண்டும் பொழுதுன்னா உருவாக வேண்டும், இல்லாட்டி உண்டாக வேண்டும், அவர் காத்திருக்க வேண்டும் அந்த பொழுதிற்காக, அந்த காலத்திற்காக. அதுதான் வந்து ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த குறள்ல இருந்து நம்ம கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது பகற்பொழுதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆந்தையை வந்து காகமானது வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்ல நினைக்கும் ஒரு அரசருக்கு அதற்கான காலம் வருவதை அவர் காத்திருந்து அந்த வெற்றியை அவர் அடைய வேண்டும். அதைத்தான் திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தன்னை விட வலிமை மிக்க ஆந்தையை காக்கையானது பகற்பொழுதில் வென்றுவிடும். அதுபோல பகையை வெல்ல நினைக்கும் அரசனுக்கு அதற்கான காலம் என்பது இன்றியமையாதது ஆகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.